Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ரிவ்யூ யாருக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சாய் ஸ்ரீ ரிட்டன் கிஃப்ட் தூத்துக்குடி இவங்களுக்காக தான் நம்ம பண்ண போகிறோம். இவங்க என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பார்ட்டிஸ்க்கும் வந்து ரிட்டன் கிஃப்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது house warming, birthday functions, marriage, அந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா ரிட்டன் கிஃப்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா சோப் எல்லாமே வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதாவது வீட்டிலே வந்து ஹோம்மேடு சோப் இருக்கு இல்லையா, red wine soap, papaya soap, அதுக்கப்புறம் வெற்றிவேர் சோப்பு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் சோப்பு, உங்களுக்கு என்ன மாதிரி சார்கோல் சோப்பு, இந்த மாதிரி எல்லா சோப்புமே ரெடி பண்ணி அவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கனாக்கா கஸ்டமைஸ் பண்ணி தரக்கூடிய எல்லா பொருட்களையுமே ரிஃப் ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட் நிறைய பேர் நம்ம கொடுப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா போட்லி பேக், அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுமங்கலி கொடுப்பாங்க இல்லையா, பேங்கிள்ஸு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், இனிப்பு, அந்த மாதிரி வந்து ரிட்டன் கிஃப்ட்டாக அவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேஸ்லெட்டு, த்ரெட்டு, த்ரெட்டுலேயே வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி பேங்கிள்ஸு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேறு என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னா நலுங்கு மாவு ரெடி பண்ணி சேல் பண்ணுறாங்க. அதிலே வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்ட நலுங்கு மாவும் இருக்குது லேடிஸ்க்கு. ஜென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் சேர்க்காத நலுங்கு மாவும் சேல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட் ரெடியூஸ்க்கு வந்து பார்த்திங்கனாக்கா மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸும் சேல் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிள்ளை இட்லி பொடி, கிளிப்பு, ஸ்டோன் வச்ச கிளிப்பு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நிறைய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரிட்டன் கிஃப்ட் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கஸ்டமர்ஸ் நம்ம என்ன மாதிரி கேட்குறோமோ அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பிக்கி பேக்கு, பிக்கி பேங்க்கு, அந்த மாதிரி சேவிங்ஸ்க்கு வைக்கக்கூடிய அந்த பிக்கி பேங்க்கு, வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி ரிட்டன் கிஃப்ட் வேணும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா thank you கார்டும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் இன்வைட் பண்ணணும், மற்ற ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் இன்வைட் பண்ணணும், இல்லை வந்தவங்களுக்கு வந்து thank பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த மாதிரி கிஃப்ட் கார்டும் அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நலுங்கு மாவுலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோடது செம்ம சூப்பராக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நலுங்கு மாவு வந்து எப்படி யூஸ் பண்ணணும், போட்டதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன், ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு நலுங்கு மாவு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நவராத்திரி வரப்போது, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்லாம் வந்து யோசித்து வச்சுருப்பீங்க. நவராத்திரிக்கு வரவங்களுக்கெல்லாம் இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்லாம் சூப்பர் சூப்பராக வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் பேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாய் ஸ்ரீ ரிட்டன் கிஃப்ட்டு, அதிலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கு கால் பண்ணி கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொரியர் மூலியமாக எல்லா பொருட்களையுமே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க, சென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா கிஃப்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கீ செயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரிட்டன் கிஃப்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. என்ன மாதிரி உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் நலுங்கு மாவு, இவங்களோட நலுங்கு மாவு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.